பாப்பா அதை பாருங்களே வாப்பா, ரெண்டு குருவி ஜோடி.
ம் எங்கேண்டா?
அது மொத்தமே எவ்வளவு பசந்தாயிக்குன்னு பாருங்களே.
எங்கே? என்னக்கா எங்கடா?
அந்தாவா அந்த பேரக மரத்துல
பேர ஆ பேத்துட்டு வந்த பேரக்கெல்லாம் தின்னது. ஆ சரியா, இனி குருவி எந்த ஆ இங்க இங்க உனக்கு விஷ் பண்ண கிடைக்கும்ல, ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே.
ஒன்றுமில்லை.
ம் பத்திரமா இரியா.
பாப்பா என்ன தேடுற?
நான் தேடிடா மயன், இது ஓட பேக் சர்டிஃபிகேட்டை தான் தேடினாப்பா.
அது சரி வயசை பாரு. பாப்பா உங்களுக்கு தெரியுமா சுல்பிகா உன்னோட படிச்ச?
தாரு அந்த செட்டுக்கு மணி அந்த வீட்லேயே அவ சொல்லிக்காரோ. ஓ ஓ அந்த இவ சுபேட்ட மயனே.
ஓ அவனோட புள்ள ஸ்கூல் போகிறானே.
ஆ ஆ அப்படியா? ம் ரொம்ப தடமாத்தம் அவனுக்கு. உள்ளே நீ கடை அவனுக்கு சின்ன வயசுலேயே முடிச்சு கொண்டு கட்ட மாறுகானு.
பாப்பா எங்க அடுத்த ரோடு அந்த ஆஜியா அவனோட மவன்
ஆ
இருபது தான் வயசு, கல்யாணத்துக்கு சொல்லிட்டு போனேன்.
இருபது வயசுல கல்யாணம் வாழ்மனம் பேத்தில வாயில் இவனு பே கட்ட மாறிக்கொண்டு திருவிழாவுக்கு அவசரம் சும்மா கட்ட மாத்த கல்யாணம்.
நீ எத்தனை வயசுல பாப்பா கல்யாணம் முடிச்ச?
நான் முடிக்க கொள்ளடா ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு மட்டும் ஆயிட்டு.
முப்பத்தஞ்சு. நல்லா வயசு போயிட்டே வாப்பா.
இல்லைடா இல்லை, அதுதான்டா சரியான வயசு. ஒரு மனுஷன் கல்யாணம் முடிக்கிறதாக்க ஒரு முப்பத்தஞ்சு முப்பதுக்கு அதுக்குள்ளே தான் முடிக்கணும். அதுதான் சரியான பொறுப்புண்டு வார வயசு. விளங்கினா நாங்கள் இனி அந்த மாதிரி வயசில் கல்யாணம் முடிச்ச சுட்டின்னு தாண்டா உணவெல்லாம் இந்த இந்த வளர்த்து பெரிய ஆளாக்கி இதாக்கி நாலு பேர் பெருமையாக பேசி எந்தேன். ஆ நாங்கள் அந்த மாதிரி வயசில் கல்யாணம் பிடிச்ச முட்டித்தான். இப்போ சிரிசியிலே கல்யாணம் முடிச்சுக்கொண்டு சும்மா தடமாட்டம். முப்பத்தஞ்சு வயசு தாண்டா, நீ வயசு பேத்துன்னு செல்லாதே, அதுதான் சரியான வயசு. விளங்கினா?
இது சரி வராது, வேற என்ன சரி செய்வோம். ம். எனக்கு இப்போ கல்யாண வயசு தான் வந்துடுச்சுடி, நீங்க பார்த்து தாரா நான் பார்த்து கொள்ளவா?
வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம் கல்யாணம் கல்யாணம். பாட்டுக்கும் ரியாக்ஷன் இல்லை. கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போகலாமா, இல்லை ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாம். பாட்டு பாடி இல்லை, அவன் போகிறோம் போகிறதுக்கு.
மகேன், இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா தான் என்ன, என்ன அவசரம் என்ன அவசரம் ஒன்று புள்ள, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா தான் என்ன.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். ஆ ப்ரோ, ஆ ஷகி,
அடே ஓண்ட வயசுல எல்லாம் கல்யாணம் முடிச்சு புள்ளோட ஸ்கூல் போடுறாங்கடா.
உங்களுக்கு விளங்குது வா, அவருக்கு விளங்குறல்ல.
பாப்பாக்கு சின்ன லைன் ஒன்று போட்டு பாரு.
லைன் இல்லவா, ஒரு கொட்டை ஒன்று போட்டு பார்த்தேன், குருவி ஜோடோட காட்டினேன். அது எவ்வளோ சந்தோஷமாக ஆயிக்கிட்டு பார்க்க சொல்லி, அதை பார்த்தா சரி அவருக்கு விளங்குமெண்டு அதை விரட்டிட்டு சில்ட்ரன்ஸ் டே விஷ் பண்ணு. கூட்டாளி மாட்ட கேஸ் எல்லாம் சரி எல்லாம் முடிச்சு, நான் ஓ லெவல் எடுக்க போகல ஸ்காலர்ஷிப் செஞ்சவன் எல்லாம் முடிச்சு, அதையும் சென்னேன், அதுவும் நடக்கல. ஏதாவது பாட்டும் பாடி காட்டினவா, அதுக்கு அவர் வேறு என்னமோ பாட்டு பாட்டு, நான் வேறு என்னத்தை தான்ப்பா செய்ய.
உங்களோட வாப்பாக்கு நீ இன்னும் சின்ன புள்ள மாறி, எங்களுக்கே தெரியும் ஓண்ட அரிப்பு. இப்படியே போனா நீ ரஞ்சனாமனாக்கே மட்டும்தான் மீய வாவுரே. நீ ஆம்பளை தானே, ஆம்பளைண்டா பேத்தி பேசுடா டிரெக்டா வாப்பாவோட.
சரி, என் வீட்டு பெயிண்ட் அடிக்க ரெடி ஆகும், ஹோலை புக் பண்ணுங்க, இன்றைக்கே போகிற நாளைக்கே முடிக்கிறேன். வாப்போட ரெண்டுல ஒன்று பேசி முடிக்கணும். பாப்பா பாப்பா பாப்பா, உங்களுக்கு எனக்கு கல்யாணம் முடிச்சு தரலுமா ஏலவா? என்னோட சின்னவெல்லாம் கல்யாணம் முடிச்சுட்டானுவல், புள்ள குட்டியோட திரியிறானுவல், எனக்கு இப்போ உடனே கல்யாணம் முடிக்கணும், முடிச்சு தரலுமா ஏலவா? நான் அவளே பேசுறேன், குத்து கல்லாட்டம் மிக்கிறார், இறக்கம் இல்லாத மனுஷன். பாப்பா
ஏடா?
ஃபோன் இல்லையா? ஒன்றுமில்லை.
These nuts, D D D D D D D nuts, D D D D D D D nuts, D D D D.